சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையை பற்றிய செய்தியை உன்னிடம் சொல்ல வந்தேன். நீ ஒரு பக்கமும் உன் துணை ஒரு பக்கமும் இருப்பதால் என்ன நடக்கின்றது என்று ஒருவருக்கொருவர் தெரியாத காரணத்தினால் எப்பொழுது என்ன நடந்தாலும் உன்னிடம் வந்து அதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் உன் துணையால் உன் துணையின் இல்லத்தில் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகி வருகிறது. ஏன் தெரியுமா? வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த தவறை அவர் செய்து வருகிறார். ஒரு காலத்தில் உன்னுடன் வாழ்ந்து வரும்பொழுது எத்தனை நல்லவர்களாக இருந்த உன் துணை இப்படிப்பட்ட குணம் எல்லாம் அவரிடம் வந்து விட்டது. இதற்கு காரணம் நீயும் உன் துணையும் ஒன்று சேரக்கூடாது என்று நினைத்த அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் இதற்கு காரணம். நல்ல மனிதனை இப்படி குணங்கள் மாறி தீய செயலில் ஈடுபட வைத்த அவர்கள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்றோ இதை வேண்டாம் என்று சொன்னால் நாம் உறவை வெறுத்துவிட்டு போய்விடுவாளோ என்று அதை எதுவும் கண்டு கொள்ளாமல் விட்டார்கள். ஆனால் நீயோ உன்னுடன் உன் துணை இருக்கும் வரை நல்லது கெட்டது கெட்டதை எடுத்துச் சொல்லி இப்படி இருக்க வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், இதைதான் செய்ய வேண்டும் என்று உன் துணையிடம் எத்தனை அக்கறையாக சொல்லி அவரின் மனதை எப்படி வைத்து இருந்தாய். இப்பொழுது அதற்கெல்லாம் ஆள் இல்லை. இப்பொழுது அதனால் அவர்கள் இல்லத்தில் பிரச்சனைகள் உருவாகி கொண்டு தான் இருக்கிறது. தான் வினை தன்னை சுடும் என்று சொல்வது போல எப்படியாவது வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று தன் பிள்ளையை விட்டார்கள் அல்லவா? இப்பொழுது அனுதினமும் அவர் வயசு வித்தியாசம் பார்க்காமல் கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டும் மனதை புண்படுத்தி கொண்டும் வார்த்தைகளால் புண்படுத்தி குத்துவது போல் குத்தி கொண்டிருக்கிறார். இது அவர்களுக்கு தேவைதான். எங்கு நல்லதை சொல்லி மனம் திருந்தி விட்டால் அவர் உன்னிடத்தில் வந்து விடுவாரோ என்று எண்ணி நீ எந்த வழியில் போனாலும் சென்றாலும் எனக்கு பரவாயில்லை, நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள் என்று ஏதோ வழியில் போய்விடச் சொல்லி விட்டார்கள். இப்பொழுது திருந்தாத அளவிற்கு அவர் மனதில் கெட்ட எண்ணங்கள் வளர்ந்து விட்டது. உன் துணையின் குணம் முற்றிலும் மாறுபட்டு விட்டது. அதனால் தான் உன் துணையிடம் நீ சேர்வது காலதாமதமாகிறது. இன்னும் சிறிது காலம் பொறுத்துகிறு. உன் துணையின் குணத்தை முற்றிலும் மாற்றி நல்ல ஒரு மனிதனாக உன்னிடம் நான் ஒப்படைக்கும் வரை காத்திரு. அன்பான துணையை, அழகான துணையை, நல்ல மனம் படைத்த துணையை உன்னிடம் நான் அவரை ஒப்படைக்கிறேன். அதுவரை பொறுமையாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.